வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy நான் கந்தசாமி. இன்றைய வீடியோவில் ஒரு குட்டி மோட்டிவேஷன், அப்புறம் ஒரு முக்கியமான வேலைகளா அடுத்து வரக்கூடிய டெட்டுக்கான ஷெட்யூல், 60 நாள் பிளான் ஷெட்யூல் இங்கே ரெடியா இருக்கு. தேதி போடாம, தேதி வந்து இப்போ ஷெட்யூல் வந்து, அதாவது இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே தேதி போட்டு உங்களுக்கு இந்த ஷெட்யூல் வந்துடும். இது வந்து 60 நாள் பிளான். SS ஒன்றுக்கு தனியாகவும் MS ஒன்று தனியாகவும் இருக்கும். இந்த ஷெட்யூலை பத்தி விரிவா இன்னும் நம்ம பின்னாடி பார்த்துருவோம். முதல்ல சின்னதாக ஒரு மோட்டிவேஷன். இப்போ ஃபர்ஸ்ட் நான் இங்க சொல்ல வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மோட்டிவேஷன் அப்படிங்கிறத மட்டுமே நம்பி நம்ம ஒரு காரியத்தில் நம்ம இறங்கக்கூடாது. ஏன்னா மோட்டிவேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோடா பாட்டில் உச்ச அந்த மாதிரி ஒரு சோடா உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கு, அப்புறம் அப்படியே அடங்கிடும். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறோம்னா ஒரு 2-3 நாள் மட்டும் தான் சார் அந்த வேகம் வேகமெல்லாம் இருக்கு, நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணும் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடங்கிடும். ஸோ நம்ம எப்பவுமே வந்துட்டு மோட்டிவேஷனை மட்டுமே நம்பிட்டு நம்ம ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்றது எப்படி இருக்குன்னா, ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ற மாதிரி. ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது கீ போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அதிக எனர்ஜி தேவைப்படும். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே கீ கொடுத்துட்டே நம்ம வண்டி ஓட்டிட்டு போக முடியுமா? அது கஷ்டம். அப்போ அதுக்கப்புறம் என்ன சார் தேவைப்படுது? வண்டி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒழுக்கமாக, ஐ மீன்ஸ் பயிற்சி வந்து தினமும் கரெக்டா எடுத்துட்டே இருக்கணும். மோட்டிவேஷனை விட ஒழுக்கம் மிக மிக முக்கியம். டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இங்க நான் சொல்ல ஒரு விஷயம். அப்படி என்ன இந்த ஒழுக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்க ஒண்ணு படிக்கிறீங்க. இன்னைக்கு காலையில ஒரு 6 to 10க்குள்ள, அதாவது 6 to sir காலையில வேலை இருக்கு சார், நம்ம படிக்க முடியாது சார் அப்படின்னா 5 மணிக்கே எழுந்திரிச்சுக்கோங்களேன். 5 to 7 2 மணி நேரம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 மணிக்கு அர்த்தராத்திரில எழுந்திரிச்சு என்ன பண்றோம்? ஓகே, 5 to 7 நீங்க படிக்கிறீங்க. அந்த பழக்கத்தை தினம் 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 கொண்டு வரீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 21 நாள் ஒரு பழக்கத்தை செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு மைண்ட்ல செட் ஆயிடும். 90 நாள் செஞ்சிட்டீங்கன்னா அது உங்களை விட்டு விலகவே விலகாது. 5 to 7 நான் கண்டிப்பா படிப்பேன் அப்படின்ற ஒரு பழக்கத்தை, அது ஒரு ஒழுக்கத்தை, பயிற்சியை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் எந்த ஒரு செயலையுமே நம்ம ஜெயிக்க முடியும். மோட்டிவேஷன் அப்படிங்கிறது அப்ப மட்டும் நான் கீ கொடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போறதுக்கு வேணா சரியா இருக்கும். ஆனா ரெகுலரா வண்டி பிரேக் கியர் போட்டு வண்டி இல்ல எக்ஸ்ட்ரா நார்மலா கொடுத்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பயிற்சி ரெகுலரா தினமும் என்ன சொல்றது, அந்த ஒழுக்கம்ங்கிறது வேணும். ஸோ இன்னைக்கு நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து டெய்லியுமே டெஸ்ட் வைக்கிறதுக்கு, எக்ஸாமுக்கு டெஸ்ட் வைக்கிறதுடைய ரீசன் இதுதான். நீங்க மோட்டிவேஷனா ஒரு விஷயம் சொல்றேன் சார், 4 நாள் தான் தாங்குது, அதுக்கப்புறம் மறந்துடுது. அப்பங்க என்ன பண்ணும், ஒரு விஷயத்த பழக்கப்படுத்துங்க. முதலில் பழக்கப்படுத்துங்க ஒரு தகவல். நான் அதை தான் இங்க இந்த இடத்துல முக்கியமா முதல் பாயிண்டா நம்ம சொல்ல வரேன். இப்ப இதை வந்து பழக்கப்படுத்துறது கூட எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரே நாள்ல நம்ம ஒரு கட்டடத்தை கட்டி முடிச்ச முடியாது. இதெல்லாம் பழைய விஷயம் தான். ஒவ்வொரு கல்லா கட்டணும், ஒவ்வொரு கல்லா கட்டணுங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஒவ்வொரு டாபிக்கா படிப்போம். இன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய டாபிக் ஒரு செங்கல், ஒரு கட்டடம் கட்டுறது ஒரு செங்கல் எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம ஒரு டாபிக்கை படிப்போம். நீங்க ஒட்டு மொத்தமா பெரிய ஒரு 1000 படிகள் இருக்கு, படிக்கட்டுகள் இருக்கு அப்படின்னா 1000 படிக்கட்டுகளும் பார்த்துட்டு எப்பா அப்படின்ட்டு என்னைக்குடா ஏறுறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியாதுதான். பட் முன்னாடி இருக்க ஒரு படிக்கட்டையாவது முதல்ல ஒழுங்கா ஏறுவோம். பெரிய அளவுக்கு படிச்சுட்டு டெட் எக்ஸாம் ஃபுல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்காந்து அத்தனை போர்ஷன் படிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து அப்படியே பிரமிச்சு போய் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியாது. பட் இப்ப இன்னைக்கு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதை ஷேர் பண்ணுங்க. சின்ன சின்னதா ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சு, ஒவ்வொரு செங்கல்லா எடுத்து வச்சு, புரியுங்களா? சோ அதுக்காக தான் நம்ம இந்த டெய்லி டெஸ்ட்ங்கிற விஷயத்தை நம்ம கொண்டு வரோம். அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா டெய்லியுமே அது ஒரு ஒழுக்கமா, அது ஒரு பயிற்சியா தினமும் அதை நம்ம செய்யணும்.
அது ஒரே அடியா நம்ம அத்தனை படிக்கட்டு நம்ம ஏற முடியாது. ஒவ்வொரு படிக்கட்டா இன்னைக்கு நம்ம கொஞ்சோண்டு படிப்போம், இன்னைக்கு அடுத்த நாள் கொஞ்சோண்டு படிப்போம், அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சோண்டு படிப்போம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கொண்டு போனா மட்டும்தான் நம்மளால அதை சக்சஸ் பண்ண முடியும். இதை வந்து நம்ம ஐன்ஸ்டீன் கூட எப்படி சொல்லுவாங்க என்னன்னா, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தையே செஞ்சுட்டு ரிசல்ட் மட்டும் வேற வேறையா வரணும் அப்படின்னா, நீங்க இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதே மாதிரி படிச்சிருப்பீங்க, அடுத்து குரூப் 2க்கு அதே மாதிரி படிச்சிருப்பீங்க, பட் பாஸ் ஆக முடியல, எப்படி சார் இது என்னால் முடியும், இது என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உண்மையாக ஒரு விஷயம் என்னன்னா, படிக்கிற மெத்தடை மாத்துங்க. இன்னைக்கு நம்ம டெஸ்ட் வைக்கிற மெத்தட் கூட நம்ம மாத்திருக்கோம். 100 கொஸ்டின் நம்ம வச்சுட்டு இருந்தோம் தானே. ஆனா இப்ப என்ன பண்றோம்னா, எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு தனியாகவும் எம்எஸ் ஸ்டூடெண்ட் தனியாகவும் மாத்தி வைக்கிறோம். அப்போ ஒவ்வொரு விஷயம், ஒரு விஷயத்தை நம்ம சக்சஸ் பண்ண முடியலன்னா இன்னொரு விஷயத்தை நம்ம மாத்துங்க, சரிங்களா? சோ ஒரே மாதிரி விஷயத்தை மட்டும் பழக்கப்படுத்தி கொண்டு போயிட்டே இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை மட்டும் வேற எப்படி கொண்டு வர முடியும்? அப்ப நாம ஒரு இதுல தோல்விடுறோம் அப்படின்னா நம்மளுடைய பிளான்ல, நம்ம திட்டத்துல ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம மாத்தணும், சரிங்களா? சோ இதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்ல ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம டெஸ்ட் வைக்கணும்னா இந்த 60 நாள், அடுத்த 60 நாளுக்கு வந்து 60 நாள் ஷெடியூல் இது நமக்கு டெட் நோட்டிஃபிகேஷன் இப்போ உடனே வர ஆரம்பிச்சிடும். இப்போ இன்னைக்கே கூட வரலாம். அதனால நம்ம என்ன பண்ணோம், ஷெடியூல் ரெடியா நம்ம வச்சுக்கலாம். இந்த ஷெடியூல் ரெடியா இப்போ எல்லாருக்கும் நம்ம அனுப்பிவிடுறோம். நோட்டிஃபிகேஷன் வந்த அடுத்த நாளே நம்ம அதை வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ டெய்லி வந்து நம்ம 50 நாள் பிளான், 50 டேஸ் பிளான் வந்து இப்போ நாளையோட நமக்கு கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டெட் ஷெடியூல் தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு போறோம். இந்த டெட் நோட்டிஃபிகேஷன் இப்போ 2 நாள்லேயே வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணோம், இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த ஷெடியூல் வந்து நம்ம ஃபர்ஸ்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக் புதுசாக நம்ம மாற்றி வச்சுக்கோம். என்ன அப்படின்னா, முதல்ல 3 சப்ஜெக்ட் என்ன, தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி. 30 கொஸ்டின் எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் காலையில 10 மணிக்கு இதுல டெஸ்ட் வந்துடும். இது முதல் நாள். இப்ப நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா அது முதல் நாள். டே 2 இது ரெண்டாவது நாள். அப்படிங்கிறப்போ என்ன வரணும், தமிழ் வந்து மெய் மயக்கம் டு எச்சம் வரைக்கும் 17 to 33வது பேஜுக்குள்ள, இங்கிலீஷ்ல வந்து இந்த 8 to 15வது பேஜுக்குள்ள, சைக்காலஜில 6 to 10வது பேஜுக்குள்ள. இது SS student, MS student, paper எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே பொருந்தும். அதனால காலையில 10 மணிக்கு ரெகுலரா இந்த இது வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஷெடியூல் பாத்தீங்கன்னா 30 நாள் பிளான்ல தான் இருக்கும். இது டே 1ல ஆரம்பிச்சு டே 30 வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட், ஒரு நாள் எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் ஈவினிங் எக்ஸாம். இது காலையில எஸ்எஸ் ஸ்டூடெண்ட், எம்எஸ் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேருமே தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி ஜென்ரலா வர்றதை நீங்க 10 மணிக்கு அட்டன் பண்ணிட்டீங்க. ஈவினிங் 5 மணிக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த டைட்டில் நீங்க படிச்சுக்கணும். இந்த டைட்டில் சார் எங்களுக்கு போர்ஷன் நிறைய இருக்கு, கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த ஏற்பாடு நம்ம பண்ணிருக்கோம். இப்போ முதல் நாள் பாத்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறுல 20 பேஜ் படிக்கிறீங்க. 1 to 12ங்கிறது பூமியும் பேரண்டமும். அடுத்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல வந்துட்டு பாருங்க 1 to 18, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 15ல இருந்து 20 பேஜ் வரைக்கும் நீங்க இதை படிக்கிறீங்க. 4 சப்ஜெக்ட் வந்து 60 பேஜ் பக்கம் வருது. அது இல்லாம தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி இருக்கு. இப்போ என்ன பண்றோம், டே 2 அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து இருக்கிற டெஸ்ட் என்ன ஸ்டூடெண்ட்டுக்கு போயிடும், மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு எக்ஸாம் டெஸ்ட் போக ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க நாளைக்கு ஃபுல் டே இது பூரா நீங்க படிக்க ஆரம்பிச்சலாம். இருந்தாலும் தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி டெய்லி நீங்க படிக்க வேண்டிய படிச்சாகணும். அப்போ எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் ஒரு நாள் 40 கொஸ்டின் எக்ஸ்ட்ராவும், இங்கே ஒரு 30 கொஸ்டின் தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி 30 கொஸ்டின், 70 கொஸ்டின் ஒரு நாளைக்கு படிக்கிறீங்க. எம்எஸ் வந்து ஒரு நாளைக்கு 70 கொஸ்டின் படிக்கிறீங்க. அப்போ உங்களுடைய பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60 நாள் பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 பேஜஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துடும். அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த உங்க மேஜர் வைஸா படிக்கிறனால படிக்கவும் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அது 30 நாள் நமக்கு அதில் அடங்கிடும். எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் எம்எஸ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா படிக்க நிறைய டைம் கொடுங்க சார். 100 கொஸ்டின் நீங்க கொடுக்குறீங்க, பேஜ் நம்பர் நிறைய இருக்கு, டாபிக் நிறைய இருக்கு, எங்களால் படிக்க முடியல அப்படின்றது நிறைய ஸ்டூடெண்டோட ஒப்பீனியன். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மாற்றிருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ இதனுடைய மெத்தட் நமக்கு என்ன, ஃபினிஷிங்கை வந்து நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா தினமும் ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பண்ணிட்டே இருந்தால் மட்டும் தான் ஒரு இதை நம்ம சக்சஸ் பண்ண முடியும். இப்போ இது வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கொடுத்துருப்பேன். இதே எம்எஸ் ஸ்டூடெண்டோடைய ஷெடியூல் பாருங்க. இது ஃபர்ஸ்ட் நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அளவுகள் மற்றும் அளவீடுகள் இயக்கம் இருந்து முடுக்கம் வரைக்கும் இதுல இருக்கும். 1 to 24 பேஜஸ்குள்ள இருக்கும். கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு அதே முதல் நாள்லயே 1 to 30 பேஜ்குள்ள இருக்கும். பயாலஜியில் வந்துட்டு 1 to 30 பேஜ்குள்ள இருக்கும். ஜுவாலஜியும் 1 to 11. Maths உங்களுக்கு புதுசாக அதில் ஆட் ஆயிடும். 30 பேஜஸ் பக்கம் இருக்கும். அதில் 10 மேத்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 8344059944ன்ற நம்பருக்கு மிஸ்டு கால் மட்டும் கொடுத்த போதும் வாட்ஸ்அப்ல வந்துட்டு உங்களுக்கு இந்த ஷெட்யூல் காலையிலேயே அனுப்பி வச்சிருவோம். இல்லைன்னா முதல் நாள் நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, மறுநாள் இந்த ஷெட்யூல் அனுப்பி வச்சிருவோம். ஒட்டுமொத்த ஷெட்யூலும் முதல்ல நம்ம அனுப்பி விட்டுருவோம். அடுத்து டெய்லியுமே வந்துட்டு என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற ஷெட்யூல் டெய்லியுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதை நீங்க பார்த்து படிச்சுட்டு டெய்லியுமே ஃப்ரீயா யூடியூப்ல டெஸ்ட் அட்டன் பண்ற பழக்கத்தை கொண்டு வந்துருங்க. நீங்க முதல் நாள் அட்டன் பண்றீங்க, ரெண்டாவது நாள் அதை விட இன்னும் நம்ம பெஸ்டா நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ப்ராக்டிஸ் தான். நீங்க உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக தான் ஃப்ரீயா அந்த டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பட் படிக்க வேண்டிய போர்ஷன் வந்து டெய்லியுமே அந்தந்த டாபிக் வைஸை நீங்க படிச்சுட்டே இருக்கணும். சரிங்களா? எதுக்காக இதை சொல்றோம்? கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இது எல்லாமே 6 to +2க்குள்ள இருக்கிறதுனால தான் இருக்கிற ஏரியாக்கள் தான் இது பூராமே 6 to +2க்குள்ள இருக்கிற கண்டென்ட் தான் நீங்க படிச்சுட்டு நீங்க எந்த எக்ஸாமா இருந்தாலும் அடுத்த முறை நம்ம அடிக்கணும். ஸோ டெட் வந்து இப்போ உடனே வரதுக்கு ரெடியா இருக்கு. நீங்களும் ரெடி ஆயிடுங்க. Okay students, thank you.